ஆஹா, நம்ம போட்ட தூண்டில்ல பெரிய மீன் மாட்டிச்சு காய்ஸ். ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க டேமுக்கு கிளம்பிட்டோம். பெட்ரோல் பங்க் வந்துருந்தோம். பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புறோம். பே பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இதான் நம்ம ஊர் பிரிட்ஜு. மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டி கிளம்பணும். இவங்க தான் நம்ம ஃபிஷிங் காய்ஸ் கேங்கு. ம் கிளம்பிட்டோம். வியூ பாருங்கள், நம்ம போகிற ரூட்டு தான் டேமுக்கான ரூட்டு. அட் லாஸ்ட் டேம் வந்து சேர்ந்துரு காய்ஸ். இதுதான் நம்ம கேங்கு, மீன் பிடிக்கிட்டு வந்திருக்கோம். தண்ணி கம்மி தான் காய்ஸ். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தண்ணி ஃபுல்லாக வந்து குறைஞ்சிருக்கு இப்போ டேமில். மீன் இருக்கா இல்லையான்னு தெரில, மீன் பார்த்தா தான் தெரியும். இது வந்து சுமார் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின டேம் இது. ம் போகலாம் வாங்க காய்ஸ், போய் பார்த்தா தான் தெரியும் மீன் இருக்கா இல்லையா இந்த டேம்லன்னு. ஏன்னா ஒன் வீக் முன்னாடி வந்தோம் அந்த டேமுக்கு, மீன் இருந்துச்சு நிறையா. அப்போ டைம் இல்லை வரத்துக்கு, எல்லாம் அவங்கவுங்க ஆஃபீஸ் ஒர்க்கில் போயிட்டு இருந்தாங்க. இப்போ தான் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தாங்க. வாங்க காய்ஸ் போய் பார்க்கலாம். நல்லா கட்டிடுறாங்க அந்த காலத்துலேயே, நல்லா படிக்கட்டெலாம் வச்சு பிரிட்ஜுக்கு இந்த டேமுக்கு நல்லா கட்டியிருக்காங்க. இதுலேருந்து இன்னொரு ஊர் ஜாயின் ஆகுது இந்த டேம்ல நடந்து போனோம். ம் இவரை நம்ம ஃபிஷர், இவர் தான் சைமன். இதோ இவர் தான் பிங்க் கலர் ஷர்ட் போட்டு கைஸ், இவர் தான் பையன் என்ன. இந்த டேம் பக்கத்துல ஒரு ஆறு போகுது கைஸ். எல்லாம் வில்லேஜ் பீப்புள்ஸ் எல்லாம் அவங்க காலை கடன் முடிக்கிறதுக்காக இந்த ஆற்றுக்கு வந்துருக்காங்க. அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் போகிறதுக்கு. ம் இதுதான் ஆறு அணைக்கட்டு, வள்ளிமலை பொன்னை சென்டரில் இருக்க அணைக்கட்டுன்றது. தண்ணி இருக்குது கைஸ், தண்ணி ஒரு அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து பார்க்க மீன் இருக்கா இல்லையான்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். இதோ நம்ம பசங்க எல்லாம் போய் பார்த்துருக்காங்க. இதோ நம்ம சைமன் ஃபிஷிங், அவர் தான் ஃபிஷரு. போட்டு பார்க்குறாரு தூண்டில் இல்லை, ஏன்னா மீன் மாற்றுதா இல்லையான்னு. அவங்க அனுப்பியிருக்காரு நம்ம பசங்களை மீன் இருக்கா இல்லையான்னு பார்த்துன்னு சொல்லி. வாங்க கைஸ், இது ஒரு வை, இதுவும் இருக்குது இது. ஆனால் அது டெட்லைன் மாதிரி எந்த முடியுதாங்க, அப்போது அப்படி கட்டியிருக்காங்க முடிகிற மாதிரி. ஏன்னா தண்ணி வந்தால் ஃப்ளோ ஆகி போகிறதுக்கு உங்களுக்காக டைம் லேப்ஸ் மாதிரி போடுறாங்க கைஸ், பார்த்துக்கோங்க.
ம் நம்மளோட ஃபிஷிங் ராடில் மண்புழு கோத்து போட்டுருந்தோம் கைஸ். தெரியும்னு நினைக்கிறேன், வீடியோவில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஜிலேபி, விரால் எல்லாம் கலந்து இருக்கு. கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிற வீடியோவில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். கடிக்குது, மீன் கடிக்குது. மாட்டுமுடா, மாட்டிச்சு கைஸ். நல்லா ஜிலேபி இதுதான் மாட்டிருக்கு, ஜிலேபி தான். ஒரு மீடியம் சைஸில் மாட்டிருக்கு மீன். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இருங்க காட்டுறேன். ஆ, இது guys, medium size. Bye bye guys, next வீடியோவில் பார்ப்போம். Take care.